Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே மகாராஜபுரம் ஊராட்சியில் O N G C நிறுவனம் பழைய எண்ணெய் கிணற்றை மராமத்து பணிகள் என்ற பெயரில் புதுப்பிக்க முயற்சிப்பதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அனைத்து பழைய எண்ணெய் கிணறுகளையும் அகற்ற வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை அருகே O N G C நிறுவனம் மராமத்து என்ற பெயரில் பழைய எண்ணெய் கிணறுகளை புதுப்பிக்கும் முயற்சியை தடுத்து நிறுத்தக் கோரி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் தோழமை அமைப்புகள் சார்பிலும் பாண்டூர், பொன்னூர், மணலூர் கிராமங்கள் சார்பில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் கூறுகையில், மயிலாடுதுறை அருகே மகாராஜபுரம், பாண்டூர், பொன்னூர், மணலூர் உள்ளிட்ட பகுதிகளில் O N G C நிறுவனத்தின் எண்ணெய் கிணறுகள் அமைந்துள்ளது. இந்த நிலையில் மகாராஜபுரம் ஊராட்சியில் காலி இரண்டு என்கின்ற பெயரில் O N G C நிறுவனத்திற்கு சொந்தமான முப்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட எண்ணெய் கிணற்றை தற்போது மராமத்து பணிகள் மேற்கொள்வதாக தெரிவித்து கனரக இயந்திரங்கள், ரசாயன பொருட்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து இறக்கியுள்ளனர். இதை மேற்கொண்டால் இப்பகுதி முற்றிலும் பாதிக்கும். ஏற்கனவே பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் காலி பத்து என்ற எண்ணெய் கிணற்றை மராமத்து பணிகள் மேற்கொண்டதன் விளைவாக அப்பகுதியில் நிலத்தடி நீர் உப்புத்தன்மை அதிகரித்து பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. குறிப்பாக இப்பகுதியில் வாய்க்கால் பாசனத்தில் விளையும் பயிருக்கு போர்வெல் தண்ணீரை ஊற்றினால் பயிர்கள் அழுகி கருகி போகிறது. அங்கு நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டதால் குழந்தைகள் ஊனமுற்றுள்ளனர். பலருக்கு கேன்சர் வந்துள்ளது. இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்ட பின்பும் மராமத்து பணிகள் செய்வதாக O N G C நிறுவனம் தளவாடங்களை இறக்கியுள்ளனர். மராமத்து பணி ஓரிரு நாட்களோ அல்லது ஒரு வாரமோ நடக்கலாம். ஆனால் இவர்கள் ஒன்றரை மாதங்களை கடந்து பணியை மேற்கொள்கிறார்கள். இது புதிய கிணறு அமைப்பதற்கான காலமாகும். மராமத்து பணி என்ற பெயரில் பழைய கிணற்றில் இவர்கள் புதிய பணியை மேற்கொள்கிறார்கள். இது சட்டப்படி தவறானது. இ ஐ ஏ இரண்டாயிரத்தி ஆறு அறிவிப்பாணை மற்றும் பாதிக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டப்படியும் தவறானது. இது புதிய செயல்பாட்டில் வரும் என்பதால் தான் பாண்டூர், பொன்னூர், மணலூர் கிராம மக்களுடன் சேர்ந்து மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் தோழமை அமைப்புகள் சார்பாக மனு கொடுக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு உடனடியாக இதில் கவனம் செலுத்த வேண்டும். காவிரி படுகையில் உள்ள பழைய கிணறுகளும் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என கூறினார்.
ஏன்னா நிலத்தடி தண்ணீர் பாலா இருக்கு, உப்பா இருக்குது. இந்த கேன்சர் எங்க பார்த்தாலும் கேன்சர் வருது. இவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்ட பிறகும் O N G C நிறுவனம் துணிச்சலா நாங்க மராமத்து செய்ய போறோம் என்று அங்க கொண்டு வந்து தளவாடங்களை இறக்கி இருக்கிறாங்க. ஒரு மராமத்துங்கிறது மூணு நாள் நடக்கும், ஒரு வாரம் நடக்கும், அதான் ரிப்பேரிங். ஒன்றரை மாதங்கிறது புது கிணறு அமைக்க தேவையான காலகட்டம். அவங்க பழைய கிணறுல புதிய வேலைகளை செய்கிறாங்க. இது சட்டப்படி தவறானது. அந்த இஐஏ ரெண்டாயிரத்தி ஆறு நோட்டிபிகேஷன் படியும் தவறானது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தின்படியும் இது தவறானது. ஏன்னா இது நியூ ஆக்டிவிட்டி, புதிய செயல்பாட்டில் வரும். ஆகவேதான் இன்னைக்கு பாண்டூர், பொன்னூர், மண மணலூர் உள்ளிட்ட பகுதி மக்கள் எல்லாம் திரண்டு வந்து மனு கொடுத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கணும். காவிரி படுகையில் பழைய எண்ணெய் கிணறுகளையும் இழுத்து மூடணும். இதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்க கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.